அஜித்குமாரை வச்சு டைரக்ஷன் பண்ணியும் தமிழ் சினிமாவில் அட்ரஸ் இல்லாமல் போன சில இயக்குனர்கள் மற்றும் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள் பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கே எஸ் ரவீந்திரன் என்னை தாலாட்ட வருவாளா, ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவன் சாம்ராட் அசோகா. இந்த படத்தில் ajithkumar வில்லனாக நடிச்சிருப்பார். அடுத்து ஜானகி சவுந்தர் ராஜாவின் பார்வையிலே விஜயோட ajithkumar நடிச்சிருப்பார். அடுத்து V C Guganathan minor Mappillai, Murali Abbas Raasi, J D Jerry Ullasam, Ramesh Balakrishnan Pagaivan, C Sivakumar Rettai Jaadai Vayasu, Vikraman Unnidadathil Ennai Koduthein, V Z Durai Mugavari, Kavi Kalidas Unnai Kodu Ennai Tharuven, N Maharajan Anjaneya, Shaji Kailas Jana, Lingusamy G, Perarasu Tirupati, Chakri Doladi Billa two, Gowri Shinde English Vinglish. இந்த படத்தில் ajithkumar கெஸ்ட்ரோலாக வருவார். சுரேஷ் சந்திரமேனன் பாசமலர்கள், ராஜகுமாரன் நீ வருவாயென, சரவண சுப்பையா சிட்டிசன், சிங்கம்புலி ரெட்டு, பி வாசு பரமசிவன். நடன இயக்குனர் ராஜு சுந்தரம் வந்து ஏகன் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணார். இந்த வீடியோவில் இறுதியாக நம்ம பார்க்க இருக்கிற டைரக்டர் வந்து ரமேஷ் கண்ணா. இவர் வந்து தொடரும் அப்படிங்கிற ஒரு படத்தை அஜித்குமாரை வச்சு டைரக்ஷன் பண்ணார். இந்த வீடியோவில் பேசப்பட்ட எல்லா இயக்குனர்களும் அஜித்குமாரை வச்சு ஒரே ஒரு படம் மட்டும்தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஃபீல்டில் இல்லை. ஃபீல்டில் இல்லை அப்படின்னா டைரக்ஷன் ஃபீல்டில் இல்லை, ஆனால் வந்து வேறு வேறு ஃபீல்டில் வந்து அவங்க ஆக்டிவாக இருக்காங்க. இந்த வீடியோவில் பேசப்பட்ட விஷயங்கள் சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லலாம். நன்றி.